ஓம் சர்க்குரு அப்பாவே சரணம். உன்னை சுத்தி இருக்கிற உறவுகளால நீ ரொம்ப மனவேதனையில இருக்க. யாருமே உன்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு கவலையா இருக்க இல்லையா தங்கம்? உன்னோட நல்ல மனசு அவங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம். ஆனா உன் சர்க்குரு அப்பாவுக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரியும் தங்கம். என் பிள்ளை யாரையுமே கஷ்டப்படுத்த மாட்டேன்னு எனக்கு தெரியும் தங்கம். உன்னோட நல்ல மனசுக்கு நீ நிச்சயம் நல்லா இருப்ப. உன்னை சுத்தி இருக்கிற உறவுகள் யாரு உண்மையான பாசத்தோட இருக்காங்க, யாரு போலியான அன்போட உன்கிட்ட பழகுறாங்கன்னு உனக்கு தெரியல தங்கம். அதனால தான் இவ்வளவு கஷ்டமும். உண்மையான அன்பு வச்சிருக்கிறவங்க அவங்க பேச்சு, செயல் எல்லாத்துலேயுமே உண்மையான அன்பும் பாசமும் மட்டும்தான் வெளிப்படும். ஆனா போலியான அன்பு அப்படி கிடையாது தங்கம். அவங்க உங்ககிட்ட பேசுறதே உன்னை காயப்படுத்தி பேசுற மாதிரி தான் இருக்கும். எல்லாமே நான் தான், எல்லாமே எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இருப்பாங்க. உன்னை எல்லா விஷயத்துலையும் பின்தள்ள தான் பார்ப்பாங்க தங்கம். நீ எந்த ஒரு முயற்சி செஞ்சாலும் அதுக்கு எதிராக தான் பேசுவாங்க. அப்படிப்பட்டவங்க கிட்ட இருந்து நீ கொஞ்சம் விலகியே இரு தங்கம். உண்மையான அன்போட இருக்கிறவங்க உங்ககிட்ட பாசத்தை தவிர வேற எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. நீ நல்லா இருக்கணும், நீ முன்னுக்கு வரணும் அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க தங்கம். அந்த எண்ணம் மட்டும்தான் அவங்களுக்குள்ள இருக்கும். ஆனா போலியான அன்பு அப்படி கிடையாது. நீ முன்னேறி போனா உன்னை பார்த்து பொறாம தான் படுவாங்க. நீ செய்யற ஒவ்வொரு வேலையிலையும் உன்னை குறை கண்டுபிடிச்சு பேசுவாங்க தங்கம். உன்னை முன்னேறவே விடமாட்டாங்க. நீ தான் இதையெல்லாம் சரியா தெரிஞ்சுக்கணும். யார் எதை சொன்னாலும் அதை உண்மைன்னு நம்பிடக்கூடாது தங்கம். எது சரி எது தப்புன்னு நல்லா யோசிச்சு முடிவெடுக்கணும். உண்மையான அன்பு பாசத்துக்காக நீ ஏங்கி தவிக்கிறது எனக்கு தெரியும் தங்கம். பாசத்தை தேடி தேடி அலையிறதுலயே பாதி வாழ்க்கை போயிருது. அதே மாதிரி பாசம் வச்சு அழுகிறதுலயே மீதி வாழ்க்கையும் போயிருது இல்லையா தங்கம்? நீ பேசாம விலகி போனாலும் உன்னை தேடி வந்து பேசுற சில நல்ல உள்ளங்களும் உன்னை சுத்தி இருக்காங்க.
அவங்கள என்னைக்குமே நீ காயப்படுத்திராத தங்கம். உண்மையான பாசம் கிடைக்கிறப்போ அதோட மதிப்பு உனக்கு தெரியாது. அதை இழந்ததுக்கு அப்புறம்தான் அதோட மதிப்பே உனக்கு தெரியும். உண்மையான அன்பும் பாசமும் வச்சிருக்கிறவங்கள நீ ஒரு நாளும் இழந்துராத தங்கம். அந்த மாதிரியான உறவுகள் கிடைக்கிறது ரொம்பவுமே கஷ்டம் இல்லையா? அவங்கள என்னைக்குமே நீ ஏமாத்திராத. உன்னோட நல்லது கெட்டது எல்லாத்துலேயுமே அவங்க உனக்கு துணையா இருப்பாங்க தங்கம். அவங்க நல்ல மனச நீ காயப்படுத்திராம பார்த்துக்க தங்கம். அவங்க எல்லா விஷயத்துலையும் எல்லா செயல்களிலும் உனக்கு உறுதுணையா இருப்பாங்க. உன்னோட நல்ல மனசு அவங்களுக்கும் உன் சர்க்குரு அப்பாவான எனக்கும் தான் தெரியும்.